அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. பொதுவாக இந்த மழை காலங்களில் பனிக்காலங்களில் எல்லோருக்கும் சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கட்டாயமாக இருக்கும். அந்த சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு கை மருத்துவம், அதாவது நாட்டு மருத்துவத்தை பார்ப்போம். நாட்டு மருத்துவம்னா என்ன? மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து பார்ப்போம். இதுதாங்க மல்லி. இந்த மல்லி எல்லா இடத்துலையும் பலசரக்கு கடையில் கிடைக்கும். நல்லா பார்த்துக்கங்க. இதில் சில பேர் மல்லின்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் தனியான்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் சுக்கு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மேலே தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த சுக்கு வந்து காயகற்ப மந்திரத்தை சேர்ந்தது. இந்த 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 சுக்கு மிளகு திப்பிலி இது மூணையும் முறையோட மருந்து பண்ணி சாப்பிட்டா எல்லா நோய்களும் போகும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து மூலிகை மருத்துவம் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துக்கணும். இதுக்கு பேர் தான் ஏலக்காய். இந்த ஏலக்காய் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்ம நாட்டில் கொஞ்சம் விளையிறது அரிது. ஆனால் அந்த ஏலக்காய் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, கேரளாவில் மலப்புறம்னா மலையாள நாட்டில் நிறையா கிடைக்கிது. இதுக்கு பேர் சித்தாரத்தை. இந்த சித்தாரத்தை எல்லா இடத்துலையும் இருக்குது. ஏன்னா மலையாள புறத்துலையும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஏன்னா வீட்டுக்கு ஒரு செடி வாசலில் வச்சிங்கன்னா கம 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 கம்மன்னு வாடையெல்லாம் வரும். ஆனால் இந்த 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 சிறு பூச்சிகள் எல்லாம் வராது. திடீர்னு ஒரு பிரச்சனை குழந்தைங்களுக்கு சளி வந்துச்சுனாக்கா அந்த பச்சை சித்தரத்தை எடுத்து போட்டு நச்சு போட்டு கஷாயம் வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு உள்ள இதுவும் போகும். இது தாங்க சித்தரத்தை. சித்தரத்தை நல்ல வாசனை பொருள், உரைப்பு சம்பந்தமும் இருக்கும். இதுக்கு பேர் அரிசி திப்பிலி. இந்த அரிசி திப்பிலி என்னென்னு கேட்டிங்கன்னா, திப்பிலியில் வந்து பல வகைகள் இருக்குது. அணைச்சி திப்பிலி, அரிசி திப்பிலி, முறுக்கு திப்பிலி, வலம்புரி, இடம்புரி இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பேர் வந்து என்ன கேட்டிங்கன்னாக்கா அரிசி திப்பிலி. இந்த அரிசி திப்பிலி வந்து என்ன கேட்டிங்கன்னா எப்படி இருக்கும்னு கேட்டிங்க, வாயில் எடுத்து போட்டிங்கன்னா காரமாக இருக்கும், ஆனால் உரைக்கும். நாக்கில் எடுத்து போட்டு மென்னு வந்துன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, நான் கூட மென்று காட்டுவேன், ஆனால் இப்போ பேசிட்டு எல்லாம் முடியாது. மொழு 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 மொழுன்னு பிடிக்கும். இதுக்கு பேர் வந்து என்ன கேட்டிங்கன்னா மிளகு. இந்த மிளகு வந்து என்ன கேட்டிங்கன்னா முன்னாடி தான் வந்து கேட்டிங்கன்னா கேரளாவில் கிடைக்கும், மலைப்புறத்தில். இப்போ தமிழ்நாட்டில் சில இடங்களில் இல்லை, பல இடங்களில் மிளகு உற்பத்தி ஆகுறாங்க. இந்த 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 மிளகை வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு இடித்து வடிகட்டி நல்லா சலிச்சு வச்சு அதை வந்து என்ன ஒன்று கேட்டிங்கன்னாக்கா, ஒரு டம்ளர் 4 டம்ளர் வச்சு அடுப்பில் வச்சு இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நல்லா வற்ற வச்சு அதை வடிகட்டி வெள்ளை சர்க்கரை போடாமல் நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ போட்டு வடிகட்டி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அத்தனையும் போகும். அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.